Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி இது என்னமோ vlog எடுக்கிற மாதிரி இருக்குது.
Hello, welcome to my YouTube channel guys.
Okay, ஏதோ ஒன்று இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the vlog மாதிரி தான். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து பீட்டா ப்ரீடு தான் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் பீட்டாவில் சாம்ராயின்னு சொல்கிற ஒரு ட்ராகன் பீட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து டே டென் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணணும் ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கூட மாதிரி வச்சுக்கலாம். முக்கியமானது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஃபீடு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பெரிய டவுட் பார்த்தீங்கன்னா ஃபீமேலோட வயிறு பார்த்தீங்கன்னா குண்டாக இருந்தால் தான் ப்ரீட் விடணுமா அப்படிலாம் கேட்குறீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. ஃப்ரைஸ் கவுண்ட் மட்டும் தான் அதிகமாகும், மிச்சதெல்லாம் இது இல்லை. பீட்டா ப்ரீடிங் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்டா வந்து நெஸ்ட்டு கட்டி ஃப்ரைஸ்லாம் வந்து பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா சைடில் பைய எடுக்குன்னு சொல்லி நெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ தெரிஞ்சு வந்து பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டே ஒன்னில் நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்கிறேன். இந்த ஒரு டேங்க்கில் தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஒன்றரை அடி டேங்க்கில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேல் ஃபீமேல் தான் பார்த்தீங்கன்னா எடுக்கிறோம். நீங்கள் மேல் ஃபீமேல் சூஸ் பண்ணுறப்போ நல்லா பார்த்துக்கோங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மேலோட ஓரளவுக்கு சின்னதாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரே லைன் ப்ரீடாக இருந்தால் ரொம்ப சூப்பரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச்சில் ஃபைவ் இன்ச் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்டி ஃபங்கஸ் மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ட்ராப் பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா பீட்டா வந்துட்டு எக்கு வந்து வச்சு ஹேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எக்கில் வந்து ஃபங்கஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஃபங்கஸ் மாதிரி மெடிசன் போடுறோம். நான் பார்த்திங்கன்னா லைவ் ஆன்டி ஃபங்கஸ்னு ஒரு மாதிரி மெடிசன் தான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஷேக் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு ஒன் ட்ராப் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு உங்களோட மெடிசனில் பார்த்திங்கன்னா எவ்வளோ போடணும் அந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க அந்த இது மெனுவில், நீங்கள் பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சிரஞ்சு மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கலக்கிக்கிறேன். இப்போ வந்து டேங்க்கில் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்திங்கன்னா மெடிசன் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு முக்கால் கப்பு மட்டும் ஊற்றிக்கிறேன், மிச்ச கப்பு பார்த்திங்கன்னா நீ வேறு டேங்க்கில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ மேலே எடுத்துகிட்டு போயிட்டு டேங்க்கில் வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலேருந்து டேங்க்கில் ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்குக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாள் அதை வந்து ஃப்ரீயாக விட்டோம்னா அதே பார்த்தீங்கன்னா அடாப்ட் ஆயிரும். டேங்க்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மஸ்கிட்டோ நெட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன், ஏன்னா கொசு எதுவும் முட்டை போடாமல் இருக்கிறதுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே டூ நல்லா மேல் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கா அப்படின்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபீமேல் எடுத்து கிளாஸோடு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் இருக்க டேங்க்குள்ளே வைக்க போகிறோம். இப்படி வைக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேலும் ஃபீமேலும் பேர் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இவன் நார்மலாக சுற்றிட்டு இருந்தால் இப்போ எப்படி ஆகிட்டானு. சரி ஓகே, இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே வச்சிடலாம். மேலும் ஃபீமேலும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுக்கு ஆகாதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டாகிற மாதிரி வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே த்ரீ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பபிள் நெஸ்ட் அந்தளவுக்கு கட்டினாலும் ஓரளவுக்கு வந்து கட்டியிருக்கு. மேல் பீட்டா பார்த்தீங்கன்னா அப்பாகிறதுக்கு ரெடி ஆகிட்டான்னு இப்போ இதுலேயே புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேலை வந்து ரிலீஸ் பண்ணுறது தான்.
ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவன் ஏன்டா இந்த ரெண்டு பைப்பு கையில் வச்சிருக்கான்னு நினைப்பீங்க. பாதி பேர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, ஹிடன் பிளேஸ் தான். மேலே திடீர்னு அக்ரேஷன் ஆகி துரத்த ஆரம்பிச்சிரும், இல்லைன்னா ஃபீமேல் துரத்த ஆரம்பிச்சிரும். எந்த ஒரு விபத்தும் நடக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹிடன் பிளேஸை வச்சிடலாம். இப்போ வந்து ஃபீமேலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பபிள் நெஸ்ட் கலையாத மாதிரி பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஃபீமேலை ரிலீஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஃபீமேலை ரிலீஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பாட்டில் எடுக்கும் போது மெதுவாக தான் எடுக்கணும். அப்பயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுறப்போ பபிள் நெஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைஞ்சிரும். ஃபீமேல் வெளியே வந்துருச்சுன்னொடனே மேல் பார்த்தீங்கன்னா நல்லா குஷியாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா அக்ரஷனை காமிச்சிட்டு இருந்துச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. டே ஃபோர்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா பெண்டாக ஆரம்பிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபோர் பெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நெஸ்ட்டில் இருந்துச்சு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டே ஃபைவ் இல்லை டே சிக்ஸ் இல்லை டே செவன் கூட போகும் இந்த மாதிரி பெண்ட் ஆகிறதுக்கு. யாரும் கவலைப்படாதீங்க, ஒரு மூணு நாள் வைங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து அக்ரஷன் காமிச்சிட்டே இருந்துச்சுன்னா ரெண்டு மீனில் ஏதோ ஒன்று ப்ரீடிங்கை பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண வேண்டியதுதான். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கையில் கிடைக்கிற ஏதோ ஒரு ஹிடன் பிளேஸ் மட்டும் வச்சிருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஏதாவது ரொம்ப அக்ரேஷன் காமிச்சு அதை துரத்தி துரத்தி டயர்டாக்கி பார்த்தீங்கன்னா டெத் ஆயிரும். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹிடன் பிளேஸ் வைங்க. நெஸ்ட்டில் இருக்கிற எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்கு. மேல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பபிள் நெஸ்ட் கட்டிகிட்டே இருக்குது. டே ஃபோர் நைட்டு வந்து பார்த்தா ஃபீமேலை காணோம். எங்கேயா போய் இது குதிச்சிருச்சான்னு பார்த்தேன். ஆல்ரெடி மஸ்கிட்டோ நெட் போட்டிருக்கோமே, எப்படிடா குதிச்சதுன்னு பார்த்தா சைடில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து ஒளிஞ்சு நின்றுருந்துச்சு. எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஸ்பான் பண்ணக்கப்புறம் மேல் பீட்டாக பார்த்தீங்கன்னா துரத்த ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபீமேலை வந்து எடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாகவே ஃபீமேலை வந்து ரிமூவ் பண்ணணும். மேல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நின்றுட்டே இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு வந்து ஒரு பாட்டிலில் போட்டேன். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டேமேஜ் ஆயிருந்துச்சு. ஃபெதர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடிச்சிருக்கும் போல் மேலு. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா அதோட பிளேஸ்லேயே எடுத்து வச்சுட்டேன். இதை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரூம் பண்ணணும். ஃபீமேல் டேங்க்லேருந்து ரிமூவ் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் கொஞ்ச நேரம் தேடும். அதுக்கப்புறம் வந்து அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபைவ் வந்துட்டோம். எக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேட்ச் ஆயிருக்கு. ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள், மேக்ஸிமம் ரெண்டு நாள் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கில் ஹேட்ச் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஹேட்ச் ஆகிடும்னு நினைக்கிறேன். நைட்டு வந்து பார்ப்போம். நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா டே ஃபைவ் நைட்டில் வந்து ஹேட்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து கேமரா குவாலிட்டி இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா டார்ச் அங்கிட்டு இங்கிட்டுன்னு அடிச்சிட்ருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கறனால பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு டாட் மட்டும் தான் தெரியுது, அந்த கீழே போகுது தெரியுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி தான். நைட் ஆனனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேமரா குவாலிட்டி அந்தளவுக்கு இல்லை. அதுவும் இல்லாமல் இருட்டாக இருக்கறனால பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குட்டி தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து மேக்ரோவில் வச்சு எடுத்தனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே சிக்ஸ் எல்லா குட்டியும் பார்த்தீங்கன்னா ஹேட்ச் ஆகிடுச்சு. நல்லாவே தெரிஞ்சுது. அந்த அந்த பக்கம் கட்டியிருக்கனால பார்த்தீங்கன்னா குட்டிலாம் அந்த அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த இங்கிட்டிருந்தே பார்த்தீங்கன்னா ஜூம் வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு கீழேருந்து பார்க்குறது தான் பபிள் நெஸ்ட் சின்னதாக தெரியும். ஆனால் மேலே போய் பார்த்தா அதோட சைஸோட பெருசாகவே கட்டி வச்சிருக்கு. நீங்கள் ஆவலாக காத்து கொண்டு இருக்கிற அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நடக்க போகுது. இப்போ வந்து டே சிக்ஸில் நைட்டில் இருக்கும்.
இது வந்து இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பபிள் நெஸ்ட்லாம் நல்லா பெருசாக கட்டி இருந்துச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா டே நைட் அந்த சம்பவம் இங்கே இருக்க பைய எடுக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் களைச்சி விட்டாரு. அந்த பபிள் நெஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே இருக்காது. எனக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, என்ன என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ பிடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே போய் படுத்துருச்சு. அது உயிரோடு இருக்க மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசைவும் எதுவுமே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா நல்லா செத்துருச்சோ அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் இந்த மேல் பீட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக தூங்கவும் இல்லை, அதுக்கப்புறம் சாப்பிடவும் இல்லை. நான் சாப்பாடு போட்டேன், நான் சாப்பிடவும் இல்லை. அது பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து குட்டி கீழே இருக்க குட்டிலாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டே இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்த்திங்கன்னா பீட்டா ஃபிஷ்னாலே சண்டை மட்டும்தான் போடணும்னு. ஆனால் என்னோடய பீட்டா ஃபிஷ் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, நெஸ்ட்டு வேறு ஃபுல்லாக களைச்சி விட்டோம். அப்பையும் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக அதோட குட்டியை காப்பாற்றணும்னு ஒரே நோக்கத்தோடு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டே எயிட். எனக்கு இந்த டே எயிட்டில் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மனசே வந்துச்சு. நான் போட்ட அந்த பிளாஸ்டிக் கவரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓரளவுக்கு நெஸ்ட்டு கட்டி அதில் பார்த்திங்கன்னா குட்டிலாம் எடுத்துகிட்டு போய் வச்சிருச்சு. குட்டியும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பராகவே அது பார்த்துக்கு கீழே மேலேன்னு போயிட்டு இருந்துச்சு. நான் மேக்ரோவில் போட்டு காமிக்கிறேன். அங்கங்கே பார்த்திங்கன்னா குட்டி ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. இந்த மேக்ரோவில் போட்டும் பார்த்திங்கன்னா ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிலாம் வந்து வேர்ட்டிக்கல்ல இருந்து ஹரிசாண்டலாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அது அப்பா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏன்டா நான் டே நைட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ அசால்ட்டாக வீடியோ எடுத்துகிட்டு கேட்குற மாதிரி பார்த்துட்டு போகுது. இப்போ மேல் பீட் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா குட்டிலாம் எப்போ அதுவே ஸ்விம் பண்ண ஆரம்பிக்குதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா எடுக்கணும். அதாவது ஹரிசாண்டலாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அதுவே வந்து கரெக்டாக ஸ்விம் பண்ணிகிட்ருக்கு. நான் மேலே வந்து குட்டிலாம் இருக்கிறனால ரொம்பவே பொறுமையாக எடுத்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ குட்டி மீன்லாம் இருக்க டேங்க்கில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் இல்லை ஃபுட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஒரு பைப் வச்சு எடுத்துருவேன். அது எப்படின்னு தெரியும்னா நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இதே மெத்தட் வச்சு நான் கப்பி குட்டி இருக்க டேங்கை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியிருப்பேன். டேங்க்கில் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபைவ் டு ஃபோர் இன்ச் ஊற்றிருப்போம். இப்போ வந்து நம்ம மேலே எடுத்தனால இப்போ வந்து ஒரு டூ இன்ச் த்ரீ இன்ச் எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஸ்டோன் வந்து டியூப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. சக் பண்ணி நம்ம வந்து ஒரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா கீழே வச்சுக்கணும். அப்புறம் அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா அந்த இதை விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு டூ இன்ச் பக்கத்தில் தான் இருக்கும் தண்ணி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா குட்டிக்கு ஈஸியாக இருக்கும் ப்ரீத் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிலாம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே செட்டில் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து வினிகரில் கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வினிகரில் கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம். எப்படி கலெக்ட் பண்ணுறேன்னு தெரியும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் வந்து சிரஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து சிரஞ்சில் இருக்க வினிகர் பார்த்தீங்கன்னா அப்படியே பீட்டா ஃப்ரை மேலே அங்கங்கே அப்படியே வந்து ஊற்றி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டே டென், எங்கடா டே நைனை காணோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. சரி, டே டென்னில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து வினிகர்கள் கொடுக்குறதுக்கு வந்து வினிகரில் வந்து சிரஞ்சில் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். வினிகரில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரே பக்கமாக வினிகரில் போடாமல் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வினிகரில் போட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட்ரு செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மோட்ரு பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்டோனில் கனெக்ட் பண்ணி வச்சுருங்க. அதுவும் லோவாக வர மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அது எப்படி லோவாக வைக்கிறதுனா கடையிலே விற்கும், அவங்களே கேட்டால் சொல்லுவாங்க. ஓகே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேரண்ட் ரெண்டு பேரும் அந்த டப்பாவில் வந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேல் பார்த்தீங்கன்னா குட்டி இன்னமும் தேடிட்டு இருக்கு. ரெண்டு நாள் சாப்பிடவும் இல்லை. சரி ஓகே, நம்ம பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது, ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும் நார்மலாக. ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. Bye guys.